இன்னைக்கு வன்கொடுமை என்கிற ஒரு வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஒரு சட்டம் இருக்கிறது. இந்தியாவிலேயே உண்மையிலே வன்கொடுமை தடுப்பு சட்டம் போல சிறந்த சட்டம் இல்லை. என்னால் ஒரு ஒரு அடக்குமுறைக்குள்ள ஆ- ஆளான மாநி ஒரு நாடு அது. தொடர்ச்சியான தீண்டாமைக்கு பார்க்கப்படுகிற நாடு இது. இந்த நாட்டுல வன்கொடுமை தடுப்பு சட்டம் உருவாகி ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்களுக்கு ஒரு பாதுகாப்பை வழங்கியிருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ஷெட்யூல் காஸ்டை சார்ந்த ஒரு ஷெட்யூல் ட்ரைப்ஸ் பாதிக்கப்படுகிறான், ஒரு உயர் சாதி இந்துவால் பாதிக்கப்படுறான் என்றால் அவன் அந்த எஸ்சி எஸ்டி என்கிற பிசிஆர் சட்டத்தின் மூலமாக பாதுகாப்பை அடைகிறான். அதே போல பீகாரிலே, அதே போல ஆந்திர பிரதேசிலே, அதே போல தமிழ்நாட்டிலே, எல்லா மாநிலங்களும் இன்னைக்கு பிசிஆர் என்கிற வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கிறது என்றால் அந்த தடுப்பு சட்டத்தை இந்தியா முழுமைக்கும் பயணப்பட்டு தீண்டாமை ஒழிப்பு கமிட்டி என்கிற கமிட்டியுடைய தலைவராக இருந்து அதை வடிவமைத்து கொடுத்தவர் நம்முடைய தாத்தா, இதே காட்டுமன்னார் கோயிலில் பிறந்த கலிய இளைய பெருமாள் அவர்கள். மறைச்சிட்டான், வரலாற மறைச்சிட்டான். உண்மையிலேயே நேத்து நம்ம கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அண்ணனே, தம்பி கலியபெருமாள் ஐயா தெரியும், யார் இந்த இளைய பெருமாள்னாரு. நமக்கே இந்த நம்மனா தமிழ்நாடு முழுக்க ஐயா இளைய பெருமாளை இந்த திமுகவும் இந்த காங்கிரசும் இந்த ஆளும் கட்சிகளும் எப்படி கொண்டு போய் சேர்த்திருப்பான்னு புரிஞ்சு கொள்ள முடிகிறதா?